உலக மகளிர் தினத்தை கொண்டாடுவதற்கு பதிலாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் மகளிர் படுகின்ற துன்பத்திற்கு எதிராக, வன்கொடுமைகளுக்கு எதிராக இந்த ஆட்சியாளர்கள் தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டித்து இருக்கின்ற ஒரு வருடத்திலாவது இவர்கள் சரியாக செயல்பட வேண்டும் என்று, காவல்துறையை செயல்பட விட வேண்டும் என்று கண்டித்து அவர்களுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. கேளுங்க, வேற எதுவும் கேட்கணுமா?
சார், பாஜகவோட சர்க்கஸ் ஃபார்முலா தான் அந்த மும்மொழி கொள்கைன்னு சொல்லி நேற்று முதலமைச்சர் பேசியிருக்காரு. பாஜகவோட சர்க்கஸ் ஃபார்முலா தான் மும்மொழி கொள்கைன்னு சொல்லி நேற்று முதலமைச்சர் வந்து கூட்டத்தில்.
முதலமைச்சர் எப்படி சொல்லுவாங்கல்ல, ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி கோயபல்ஸ் பாணியில உண்மையாக்க நினைப்பார்களே, அது திமுகவுடைய பாணி. இன்றைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. பச்சிலம் பால்வாடிக்கு செல்ற பச்சிலம் குழந்தை முதல் வயது முதிர்ந்த மூதாட்டிகள் வரை இன்றைக்கு வன்கொடுமைக்கு, பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்படுகின்ற அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. தினமும் பத்திரிகைகளை பிரித்தாலே கால்பர இருந்துச்சு, தொலைக்காட்சியில ஆன் செய்தாலே வர்ற செய்தி தினமும் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு இடங்கள்ல கொலை கொள்ளை, குறிப்பாக பெண்களுக்கு எதிரான கற்பழிப்பு குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பெண்களை கொலை செய்வது, அதுபோல கூலிப்படைகளால் கொலை செய்யப்படுவது என போதை மருந்து வியாபாரம் தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா போன்ற போதை மருந்துகள், போதை மாத்திரைகள் வியாபாரம் கொடிகட்டி பின்னணியில திமுகவுடைய ஆசீர்வாதமோ தொடர்போ
தள்ளுதுப்பா, கொஞ்சம் நிமித்தி பிடி தங்கம்.
நிமித்து பிடிச்சா உசுறு தெரியாது.
டைரக்டாவோ கைது செய்யப்படுகின்ற அங்கூற்றம் இங்கூற்றம் கைதாகிற நடவடிக்கை நடக்குது.
ஏங்க
இதுபோல தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் மக்களை ஏமாற்றி வருகிற திமுக ஆட்சிக்கு எதிராக விவசாயிகள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள்,
விஜய்
முன்னால வாங்கண்ணா ஒரு ஸ்டெப்பு.
ஏன் மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பினரும் போராடுகின்ற, வீதிக்கு வந்து போராடுகின்ற சூழ்நிலையில அதையெல்லாம் திசை திருப்புவதற்காக மத்திய அரசு ஒன்றும் இந்தியை திணிக்கவில்லைன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இசை
ஆனால் வேண்டுமென்றே திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால போக்குவரத்தை பாதிக்கிற அளவுக்கு அவங்க எல்லா இடங்களையும் ரோட்ல இறங்கி போராடி மக்களுக்கு இடையூறு செய்கிறாங்க.
அமுலு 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 அமுல் கொஞ்சம் மேலே தூக்கி பிடிமா மைக்கை.
பெண்கள் தூக்க முடியலன்னா அவ்வளவுதானே.
அதனால இது திமுக சொல்வது அப்பட்டமான பொய்.
விஜய் விஜய் விஜய்.
அவர்கள் மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு மொழியை படிங்கள் இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப என்றுதான் சொல்கிறார்களே தவிர இந்தியைத்தான் படிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. இப்ப பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் என்ன இருக்கு? பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் இவங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ல அது மாதிரி பிரைவேட் ஸ்கூல்ல, தனியார் பள்ளிகள்ல இன்றைக்கு மூன்றாவது மொழி சொல்லிக் கொடுக்கப்படுகிறது.
மறைக்குது.
அரசு பள்ளிகள்ல மாத்திரம் இதை தடை செய்வதன் மூலம் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள்.
நிக்கோலஸ்னே.
இதுதான் உண்மை. ஒண்ணு என்ன பண்ணணும் இந்த அரசாங்கம், பிரைவேட் ஸ்கூல்ல, சிபிஎஸ்இ ஸ்கூல்ல தமிழ்நாட்டுல 2 மொழி தான் இருக்கணும்னு தடையாவது செய்யணும்.
ஐயா வேண்டாங்கய்யா, ஆல்ரெடி போய் போதும்.
அதற்கு முடியாத கையாளாகாத ஆட்சி அவங்க வீட்டு அவங்க நடத்துற பள்ளிகள் எல்லாம் இன்னைக்கு யாரெல்லாம் எதிர்த்து போராடுறாங்களோ, அது ஸ்டாலின் குடும்பமாக இருந்தாலும் சரி, மற்ற தலைவர்களின் குடும்பங்களாக இருந்தாலும் சரி, கூட்டணி தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் நடத்துற சிபிஎஸ்இ ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கு. அவங்க வீட்டு பிள்ளைகள் ஹிந்தி ஸ்கூல்ல படிக்கிறாங்க. இது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஹிந்தியை படிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல வாழ்ற மக்கள், குறிப்பாக அரசு பள்ளிகள்ல படிக்கிற ஏழை எளிய மாணவர்களுக்கு நீங்க வந்து ஹிந்தியை படிக்க கூடாது, எங்க வீட்டு பிள்ளைகளுக்கு போட்டியாக வந்து விடுவீங்கிற காரணத்துக்காக தடுக்கிறாங்க.
யாரையும் பிக்கப் ஆகாதுண்ணே ஜனமுங்களா. நெருங்கியும் நிற்க மாட்டாங்க, யாரும் நெருங்கி நிற்க மாட்டீங்க.
தமிழ்நாட்டுல எந்த மொழியும் திணிக்க முடியாது என்பது எல்லாருக்கும் தெரியும்.
தள்ளி விடுனே, தள்ளி விடுனே.
இவர் சும்மா கூப்பாடு போட்டு எங்களுக்கு 10,000 கோடி நிதி கொடுத்தாலும் வேண்டாம் என்று எங்கேயோ கடலூர்ல போய் நின்று ரோட்ல நின்று பேசிட்டு இருந்த முதலமைச்சர் நேற்று பாத்தீங்கன்னா தொலைக்காட்சிகளையும் பத்திரிகைகள் செய்தி, பள்ளிகள்ல போன மாசத்து மின்சார கட்டடத்தை கூட அரசுங்க பணம் கொடுக்கல கட்டுறதுக்கு, அங்கு வேலை பார்க்கின்ற ஆசிரியர்களே பணத்தை கட்டுற அளவுக்கு மோசமான ஒரு நிதி சூழ்நிலையை தமிழ்நாட்டில் வச்சுக்கிட்டு வெறும் வாய் புருடா விட்டுட்டு இருக்காரு இந்த டப்பா ஆட்சியை நடத்துகின்ற அப்பா முதலமைச்சர். இதுதான் நடக்குது. இவர்களின் சாயம் வெளுத்து விடும். 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மேலும் வலுப்பெறும். இன்றைக்கும் வலுவாக இருக்கிறது, மேலும் வலுப்பெற்று நாங்கள் தான் அவர்களுக்கு மாற்று சக்தியாக இந்த தீய சக்தி திமுகவை வீழ்த்த போகிறோம் என்பது உண்மை.
பாஜகவோட அதிமுக நெருக்கம் காட்டுற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு சார். இப்போ
என்டிஏவோட தமிழ்நாடு தலைவரும் பாஜகவின் தமிழ்நாடு மாநில தலைவருமான அன்பு நண்பர் அண்ணாமலை அவர்கள் இந்த கேள்விக்கு நேற்றே பதில் சொல்லியுள்ளார். திரும்ப திரும்ப அந்த கூட்டணி கட்சியில உள்ள நாங்கள் பதில் சொல்ல விரும்பவில்லை. அதே நேரத்துல அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் அனைவரும் இந்த 26 தேர்தலில் ஓர் அணியில் இணைந்து செயல்பட்டால், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக செயல்பட்டால் உறுதியாக தீய சக்தி திமுக வீழ்த்த முடியும் என்பது அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு தெரியும். அதில் ஒரு சிலர் தான் தடையாக இருக்கிறார்கள் என்பது தெரியும். அந்த தடையெல்லாம் நகர்த்தி எறிந்துவிட்டு இரட்டை இலை அங்கே ஒரு தந்தை இருக்குன்னு தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளாமல் அவர்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இரட்டை இலை 26 தேர்தலுக்கு பிறகோ முன்னடியோ பலவீனமாயிட்டே வர்றது, எல்லாம் இல்லாமல் போகின்ற சூழ்நிலை வந்துவிடும் என்பதை அவர்கள் உணர்ந்து நல்ல முடிவெடுக்க வேண்டும் என்றும், அதுபோல திமுக ஆட்சி தொடரக்கூடாது என்று விரும்புகின்ற கட்சிகள் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வலுவான கூட்டணி, இந்த கூட்டணி தான் திமுக கூட்டணிக்கு மாற்று கூட்டணி, எங்களுக்கு அவர்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று நான் பலமுறை உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். அதைத்தான் திரும்பவும் சொல்றேன்.
சார், திமுகவுக்கு எதிராக தான் நாங்க எல்லாருமே இருக்கிறோம்னு எல்லாருமே சொல்றாங்க.
பழனிசாமி இல்லாத கூட்டணியா?
ஒரு அணியில அவங்க எல்லாம் இணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? நம்ம தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட எல்லா கட்சிகளையுமே
நேற்று எங்க கூட்டணியின் தலைவர் திரு அண்ணாமலை தான் கிளியரா உங்களுக்காக பேட்டி கொடுத்திருக்காரு. எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது, இன்னும் வலுப்படும், இன்னும் காலம் பொறுத்திருங்கள், நாங்கள் இந்த தேர்தலில் மிகப்பெரும் சக்தியாக உருவெடுப்போம். அதுதான் நடக்கும்.
திமுகவுக்கு எதிராக உள்ளவர்களே தனித்தனியா நின்னா நல்லா இருக்கும்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு.
அதாவது உங்களுடைய யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை, முடியாது.
அவர் சொல்லியிருக்காரு.
சார், இப்ப தவம் கிடக்கிறது யாரு சார்? தவம் கிடக்கிறது அதிமுகவா வேற யாருமா சார்?
நேற்று அதாவது திரு அண்ணாமலை அவர்கள் நேற்று உங்களுக்கு கிளியரா தாய்மொழி தமிழ்ல ஒரு வார்த்தை கூட ஆங்கிலம் கலக்காமல் சொல்லிவிட்டார்கள். அதற்கு பிறகு நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் எனது பதில், நேற்று திரு அண்ணாமலை அவர்கள் எங்கள் கூட்டணியின் தலைவர், தமிழ்நாட்டின் தலைவர், பாஜகவின் மாநில தலைவர், அவர் சொல்லிய பதில்தான் எனது பதில்.
சார், தவெக தலைவர் விஜயும் 2026ல திமுக வரக்கூடாது அப்படிங்கிறாரு.
அதை விட அதிமுக பெரிய கட்சி இல்ல சார். அதிமுக பெரிய கட்சி இல்ல
எல்லாருமே திமுகவுக்கு எதிராக இருக்காங்க. அனைவரையும் ஒன்றிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது முயற்சி
அதுதான் சொல்றேன், எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி
சார். தேசிய சொன்னா அதிமுக தானே தமிழ்நாட்டுல பெரிய கட்சி.
அதெல்லாம் அம்மா இருந்த காலத்துல. இப்ப நீங்க அதே மாதிரி ஒரு மாய பிம்பத்துல இருக்கீங்க. ரெட்டையிலை நாளைக்கு நாள் பலவீனப்பட்டிருக்க 10 தேர்தல்கள்ல அந்த கட்சி பலவீனம் ஆயிட்டு
நீங்க அந்த தலைமைக்கு வரலாமே
இல்ல சார், துரைமுருகன்
இப்ப உங்க திருநெல்வேலி தொகுதியிலே அது எத்தனாவது இடத்துக்கு போயிருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்ச பிறகு இல்ல
சார். நீங்க அந்த தலைமைக்கு நீங்க வரலாமே.
திருநெல்வேலி பாஜக தொகுதி தான்.
இல்லைங்க இல்லைங்க மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு இன்றைக்கு அம்மாவோ புரட்சி தலைவரோ அந்த கட்சியின் தலைமை பொறுப்புல இல்ல. அந்த கட்சியின் தலைமை பொறுப்புல இருப்பவர்கள் எல்லாம் அம்மாவாகி முடியாது. இரட்டை இலை இருப்பவர்களிடம் எல்லாம் இரட்டை இலை பலமாக இருக்க முடியாது. அது பலவீனமாயிட்டு இருக்குன்னு வருது. நீங்க திரும்ப திரும்ப கேட்டாலும் என்னுடைய பதில்,
அதிமுக தலைமைக்கு மாற்றம் இருக்குமா சார்?
அதாவது எனது பதில், அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஓர் இணையில் இணைந்து வந்தால்தான் அம்மாவின் இயக்கம் காப்பாற்றப்படும். அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்.